Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், அதாவது Gunaa கனெக்ஷனோட வந்திருக்கக்கூடிய manjummel boys மிகப்பெரிய வெற்றி படமாக உலகமெங்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஐம்பது கோடிக்கு மேலே கலெக்ட் ஆயிருக்கு. ஸோ இதில் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, தமிழில் வந்து பயங்கரமாக உருட்டிக்கிட்டு இருந்தாங்க த தமிழ் தயாரிப்பாளர்கள்லாம். இங்கே ப்ளஸ் டூ எக்ஸாம் நடக்குது, டென்த்து எக்ஸாம் நடக்குது, அதனால தேட்டருக்கு கூட்டம் வரல, எங்களுக்கு வந்து நீங்கள் கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் வந்து தேட்டரில் போடுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்லாம் உரு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது உங்கள் ஊரில் நல்ல படம் எடுக்கலை, யாரும் வரல, ஆனால் நல்ல படம் எடுத்தால் அதே தமிழ்நாட்டில் மக்கள் பார்க்க தயாராக இருக்காங்க. இப்போ வந்து சென்னையில் இருக்கக்கூடிய வெற்றி தேட்டரு, குரோம்பேட்டை வெற்றி தேட்டர் நமக்கெல்லாம் தெரிஞ்ச தேட்டரு தான். அந்த தேட்டரோட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய தேட்டரு, ராகேஷ் கௌதமன் வெற்றி தேட்டருடைய ஓனர், அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காருன்னா, first time in the history of Vetri a Mallu film, Mallu ஃபிலிம்ல மலையாள படம், நான் டப்டு, டப்பிங்கே இல்லாமல் நேரடி மலையாள படம், will go housefull both in our screens tonight. அதாவது குரோம்பேட்டை வெற்றி அவங்க ரெண்டு தேட்டர் இருக்கு. ஸோ ரெண்டு தேட்டர்லையுமே ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது Manjummel Boys. The booking pressure no Tamil movie could create in last four months. Why கடந்த, அதாவது ஜனவரி மாசத்திலேருந்து, ஏன் ஜனவரிக்கு முன்னாடி டிசம்பர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நான்கு மாதங்களில் எந்த தமிழ் படமும் இல்லாமல் ஏற்படுத்தாத ஒரு ப்ரெஷர் இந்த படம் ஏற்படுத்தியிருக்கு. So is the exam season stopping audience from coming to theatres? Exam சீசன்னால audience தேட்டருக்கு வரமாட்டேங்கிறாங்களா? அதாவது எப்படி உருட்டினாங்கன்னா, அந்த பசங்க வந்து எக்ஸாம் இருக்கிறதுனால அவங்க வீட்டில் யாருமே படத்துக்கு போகிறது இல்லையா, அவங்க அம்மா அப்பா அவங்க அண்ணன் தம்பி யாருமே போகிறது இல்லையா, அவங்களோட வாத்தியார்களும் படத்துக்கு வர்றது இல்லையா. இப்படி உருட்டு உருட்டுன்னு உருட்டுனானுங்க. While another industry is killing it with Premalu, Bramayugam, now now Manjummel Boys, time to thinkனு போட்டிருக்காங்க. இதை நான் ஏதோ வாய்க்கு வந்ததை சொல்லலை, இது ஒரு தேட்டர் அதிபரோட போஸ்ட்டு. அதே மாதிரி சினி ட்ராக் போட்டிருக்காங்க. சினி ட்ராக் என்ன போட்டிருக்காங்கன்னா, Manjummel Boys is breaking all the conventions in Tamil Nadu box office. It has now registered the best advance sales for the year with one point five four beating Ayalaan and Captain Miller. நல்லா பாருங்க, அயலான் சிவகார்த்திகேயன் இன்னைக்கு பெரிய ஹீரோ, கேப்டன் மில்லர் தனுஷ் மிகப்பெரிய ஹீரோ. இந்த ரெண்டு ஹீரோக்கள் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. அந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன அந்த ரெண்டாவது வார வீக்கெண்ட் அட்வான்ஸ் புக்கிங்கை விட மஞ்சுமல் பாய்ஸோட அட்வான்ஸ் புக்கிங் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு புக்கிங் பாருங்க, second Saturday advance sales in Tamil Nadu twenty twenty four Manjummel Boys one point five four crores, ஒன்று புள்ளி அஞ்சு நாலு கோடி அட்வான்ஸ் புக்கிங் manjummel boys. இத்தனைக்கும் கம்மியான தேட்டர்களில். Ayalaan one point one five crore, Captain Miller zero point five five crore. வித்தியாசத்தை பாருங்க, அயலானுக்கும் மஞ்சுமல் பாய்ஸுக்கும் முப்பத்தொம்போது கோடி வித்தியாசம். கேப்டன் மில்லருக்கும் இதுக்கும் சாரி அயலானுக்கும் கேப்டன் மில்லருக்கும் முப்பத்தொம்போது லட்சம் வித்தியாசம். இது ஒன்று புள்ளி ஒன்று அஞ்சு, அது ஒன்று புள்ளி அஞ்சு நாலு.
கேப்டன் மில்லருக்கும் மஞ்சுமல் பாய்ஸுக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி வித்தியாசம். ஸோ இவ்வளவு பெரிய வித்தியாசத்தோட ஒரு யார் நடிச்சிருக்கா, என்ன நடிச்சிருக்கா எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்சது Gunaa, Gunaa caves, Gunaa connection, Kanmani அன்போட சாங்கு, இவ்வளவுதான். அவங்கெல்லாம் வந்து கமல் சாரை பார்த்தாங்க. இது எல்லா செய்திகளையும் போனதுக்கப்புறம் பயங்கரமாக புக்கிங் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு எல்லாம் தேட்டரை நோக்கி படையெடுக்கிறாங்க. கமல் ரசிகர்கள் அவ்வளோ பேரும் அவசியமாக தேட்டரில் பார்க்க வேண்டிய படம் இது. வந்து must watch movie on theatres. ஓடிடியில் வரும் அது அப்புறம், ஆனால் தேட்டரில் அவசியம் பாருங்க. Gunaa அப்படின்னு உடனே அந்த Gunaa மூடுலேயே இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டம் தீபாவளிக்கு நான் பார்த்தேன். தொண்ணூத்தொன்று தீபாவளி தீபாவளிக்கு வந்து இந்த படத்தை தேட்டரில் பார்த்தேன். நானும் என் தம்பியும் போனோம். அதுக்கப்புறம் இன்னும் தீவிர ஏற்கனவே கமல் ரசிகர்கள் தான். ஏன்னா அப்போல்லாம் வந்து விஹெச்எஸ் கேசட் இருக்கும். அதில் வந்து அதிகமாக நாயகன், சலங்கை ஒளியெல்லாம் திருப்பி திருப்பி பார்த்து பார்த்து சத்யாலாம் பார்த்து, அதுவும் இந்த படம் Gunaa தொண்ணூத்தொன்று தீபாவளி. அப்போ நான் ப்ளஸ் ஒன் படிக்கிறேன், சாரி டென்த்து டென்த்து முடியுது அப்போ தான். ப்ளஸ் ஒனில் வந்து தேவர் மகன் வந்துச்சு. இது வந்து நவம்பர் அஞ்சாம் தேதி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். தொண்ணூத்தொன்று நவம்பர் அஞ்சு. அது வந்து நைன்டி டூ அக்டோபர்னு நினைக்கிறேன் தேவர் மகன். அப்போ வந்து அப்போ தான் ப்ளஸ் ஒன்று தேவர் மகன் தீபாவளி அன்னைக்கு தான் போனேன். தேவர் மகனும் அதுவும் ஞாபகம் இருக்குது எனக்கு. தேவர் மகனும் பாண்டியனும் ஒன்றா வந்துச்சு. தேவர் மகன், பாண்டியன், ராசக்குட்டி, செந்தமிழ் பாட்டு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துச்சு. எல்லா படமும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லா படமும் பார்த்தோம். அப்போல்லாம் எல்லா படமும் தேட்டரில் தானே பார்ப்போம். பட் தேவர் மகன் அதிக முறை பார்த்தோம். தேவர் மகன் தான் மிகப்பெரிய கலெக்ட் ஆச்சு அந்த தீபாவளியில். அது இண்டஸ்ட்ரி ஹிட்டு. அதுக்கு முன்னாடி வந்த அத்தனை படங்களுடைய வசூலையும் உடைச்சது தேவர் மகன். ஸோ அதுக்கு முந்தின தீபாவளியில் நம்ம கொஞ்சம் கம்மியான வசூல் தான். Gunaa கம்மியாக தான் வசூலாச்சு தளபதியோட கம்பேர் பண்ணுறப்ப. தளபதி, Gunaa, பிரம்மா மூணு படமும் ஒன்றா வந்துச்சு. மூணு படமுமே பார்த்தோம். அதெல்லாம் எல்லா படமும் தேட்டரில் பார்க்குறது தானே. பட் இது வந்து Gunaa என்னன்னா ஒரு ஒரு பரிச்சார்த்தமான முயற்சி. ஒரு கதாநாயகன் வந்து கதாநாயகனுடைய அம்மா வந்து ஒரு விபச்சாரம் பண்ணக்கூடிய பெண்ணு, அவளோட பையன். ஸோ அவன் வந்து ஒரு அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை நம்ம ஹீரோவாகவே ஒத்துக்க மாட்டோம். அதுவும் அவனுக்கு மனப்பிறழ்வு வேற. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரை யாருமே ஹீரோவாக ஒத்துக்கவே மாட்டாங்க. அதை வந்து பண்ணது வந்து மிகப்பெரிய விஷயம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதில் வந்து கண்மணி அன்போட பாட்டு, அந்த அந்த இது நான் கேசட் வாங்கினேன் படம் வந்தப்பவே. அதில் வந்து கமல் சார், இளையராஜா, கங்கை அமரன், சந்தன பாரதிலாம் உட்காந்து இந்த ரெக்கார்டிங் நடந்திருக்கும். அதை வந்து ராஜா கேசட்ஸில் அதை வந்து போட்டிருந்தாங்க. இந்த ரெக்கார்டிங்கே போட்டிருந்தாங்க. பாட்டு நடக்கிறப்ப என்ன நடந்தது, எப்படி இந்த கம்போ கம்போசிங் நடந்ததுன்னு அதில் வரும். அது இப்போ கூட நீங்கள் யூடியூப்பில் கேட்கலாம். அவர் வந்து பாடுவார், அன்பே அன்பே நலமா நலம்தானா, நீயும் நானும் நலம்தானான்னு. அப்போ கமல் சொல்லுவார், இப்படிலாம் தேவையில்லை, அவன் வந்து ஒரு படிக்காத தற்குறி, அவனுக்கு வந்து அதை க லெட்ருன்னு க கடிதம், லெட்ரு, கடுதாசி என்னன்னு சொல்ல தெரியாமல் இருக்கலாம் இல்லையா. தான் லவ்வருக்கு அவன் எழுதுகிற க லெட்டரை தான் லவ்வர்கிட்டயே சொல்லி எழுத வைக்கிறான். அதுதான் சுச்சுவேஷன். அது இன்னி வரைய அது நம்பர் ஒன்னாக இருக்குது. அதில் Gunaa Gunaa படத்தில் வந்து ஜனகராஜுக்கும் கமலுக்கும் அதில் தான் சண்டை வந்தது. அதுக்கு முன்னாடி வரைய பெரும்பாலான கமல் படங்கள்ல ஜனகராஜ் இருப்பார். டப்பிங் அப்போ பிரச்சனை வந்துருச்சு. சந்தான பாரதிக்கும் ஜனகராஜுக்கும் சண்டை. அது என்ன சண்டை, யார் பக்கம் தப்பு ரைட்டுங்கிறதெல்லாம் தெரியலை. அந்த இடத்துல கமல் கிடையாது ஸ்பாட்டில். கமலுக்கும் சந்தான பாரதிக்கும் கைகலப்பு வரைய போயிடுச்சு, அடிதடி வரைய போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கமல் வந்து ஒரு முடிவெடுத்து சுமூ சுமூகமாக டப்பிங்கை முடிக்க வச்சார் சந்தான பாரதி இல்லாமலே. அதுக்கப்புறம் இவரை கூப்பிடுறதே இல்லை, ஜனகராஜை கூப்பிடுறதே இல்லை. அதோட ஜனகராஜ் கேரியரும் முடிஞ்சு போச்சு.
எதுக்கு இந்த பிக்சரை போட்டிருக்கேன் அப்படின்னா, Gunaa வந்து அமேசான் பிரைம்ல ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்கு தான். நம்ம ரசிகர்கள் Gunaa பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா திருப்பி ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பழைய படங்களை திருப்பி ஒரு தடவை பார்க்கணும்னு நினைப்போம்ல, அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த ஓடிடியில இருக்கு அப்படின்லாம் திங்க் பண்ண தேவையே இல்லை. நீங்க டைரக்டா போய் அமேசான் பிரைம்ல வந்து இதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த இந்திராணி முக Indrani Mukherjee story the hidden truth அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி, அதாவது நிறைய மர்டர், நிறைய இந்த மாதிரி விஷயங்கள், வீரப்பன் அதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ரியா நெட்ஃபிளிக்ஸ்ல வந்திருக்கு. இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. எப்படின்னா இப்ப கரண்ட்ல அந்த கோ கேஸ் வந்து கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. இந்திராணி முகர்ஜி, பீட்டர் முகர்ஜி. இந்திராணி முகர்ஜி ஒரு பெரிய கம்பெனில சிஇஓ. அவங்க ரெண்டு பேருக்கும் சிஸ்டர்னு ஒருத்தவங்களை அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க கொலை செய்யப்படுறாங்க. சோ ரெண்டு பேருமே அரெஸ்ட் செய்யப்பட்டு கோர்ட்ல இது கேஸ் நடந்தா அவங்க ஜாமீன்லாம் கிடைச்சிருது. இப்ப எப்படின்னா அந்த இறந்தது வந்து அவங்க தங்கச்சி இல்ல, அவங்க ரெண்டு பேரோட பொண்ணு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. உள்ளுக்குள்ள பல விஷயங்கள் வெளியில வருது. இதுல என்ன பியூட்டினா அந்த இந்திராணி முகர்ஜி அந்த டாக்குமெண்ட்ரியில பேசியிருக்காங்க. அதுதான் இதோட சிறப்பு அம்சம். அதனாலதான் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டியது நேத்திக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. கோர்ட்டு கேஸ் எல்லாம் நடந்து. இது வந்து நாலு எபிசோடு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, பார்க்க வேண்டிய ஒரு ஒரு மர்டர் டாக்குமெண்ட்ரி.